இன்றைக்கி காலையிலே சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா தோசை தான் வந்து செஞ்சுருந்தேன். தேங்காய் சட்னியோட முடிச்சாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து சோறு செய்கிற ஒரு ஐடியாவே கிடையாது. ஏன்னா வந்து மாமியாருக்கும் சோறு வேண்டாம், அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க. வீட்டுக்காருக்கும் வந்து இன்றைக்கி சோறு வேண்டாம். ஏன்னா இங்கே பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜ் இருக்குது. ஸோ அதனால் அவங்கள வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதனால் ஆஃப்டர்நூனும் அங்கேயே வந்து சாப்பிட்ருவாரு. ஈவினிங் தான் எப்படின்னு தெரியல, ஈவினிங் தான் வந்து செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சப்போஸ் வந்து சாப்பிட்லன்னா கண்டிப்பாக வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் கேஸ் வர இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் கேஸ் வர்றதுக்கு. அதனால் சரி ஓகே நம்ம ஒரு கிளாஸ் போட்டு சும்மா இந்த வெஜிடபிள் பிரியாணியாவது ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரெடி பண்ணி முடித்தோடனே நான் வந்து கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டேன். நானே ஒரு டவுட்டில் தான் வந்து செஞ்சேன். ஏன்னா அடுப்பில் வந்து இந்த இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தில் செய்கிறேன். எப்போவுமே வந்து குக்கரில் தான் செய்வேன் வெஜிடபிள் பிரியாணி. ஆனால் வந்து நல்லா தான் வந்திருந்தது. தம்மு போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு செய்யும் போது தாளிச்சிட்டு அரிசிலாம் போட்டுட்டு சைடில் இருக்கிற சின்ன அடுப்பில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த ஆவிலேயே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அது பதமாக வந்து வெந்து வந்துட்டு இருந்தது. பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ். போன வாரமே ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த அக்கா தான் வந்து கேரளா பிரியாணி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஷார்ட் வீடியோலையும் நான் வந்து ஃபேஸ் வந்து காமிச்சிருப்பேன். அந்த அக்காவுடைய ரெண்டாவது பையனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம். காலையிலே வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் போல் ஃபங்க்ஷன் பார்ட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஈவினிங் போல் தான் நான் போயிருந்தேன். ஒரு ரெண்டு மணிக்கு அப்படி இருக்கும், மதியத்துக்கு மேலே கிளம்பிட்டேன். போன உடனே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொல்லிட்டு அந்த அக்கா ஒரே சப்போர்ட்டு தான் எனக்கு எப்போவுமே. போன உடனே அவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கும் கொடுத்தாங்க. நானும் ஒரு ஜூஸ் வந்து குடிச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து சாப்பிட்றதுக்காக டேபிளில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பெண்ணு வீட்டுக்காரெலாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்துடுச்சு. பீஃப் பிரியாணி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து மந்தி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அது கூடவே பீஃப் தொக்கு இது எல்லாமே இருந்தது. நாங்கள் வந்து பீஃப் சாப்பிட மாட்டோம், அதனால் சிக்கன் வெரைட்டி மட்டும் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.